ஆயிரம் மணி தான் வந்தோம். நாக்கு தள்ளுதுப்பா சாமி.
பால் குடிக்குது.
பால் குடிக்குதா?
ஏ பால் இது மாத்தி
இது ராங் பொசிஷன் ப்ரோ.
மாத்தியா?
பாசத்தை கொழிக்குறா.
நவீனா சிங்கம் இந்தா கேமரால பாரு.
நாங்கதான்.
அழகோரின் பூத்தவளே என்ன அடியோடு சாய்த்தவளே.
அவனுக்கு தமிழ் தெரியாது. வா. Welcome to நம்ம பசங்க நல்ல பசங்க. போன டைம் பார்த்தீங்கன்னா பழனி போயிட்டு வந்து சிறப்பாக செஞ்சு வந்துட்டோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா திருப்பதி போகிறோம். அது என்னன்னா பண பற்றாக்குறையினால திருப்பதி போகலாம்னு வந்துட்டோம். அம்புட்டு தான்.
ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் மலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறோம். எத்தனை படிக்கட்டு இதுக்கு?
மூணாயிரம்.
Three thousand.
மூவாயிரமா?
எஸ்.
ஆயிரத்தி ஐநூறுனாங்க.
அது
பாதி மலைக்கு.
பாதி மலைக்கா? சரி சரி தம்பி எங்
ஏண்டா பொம்பளை சோக்குது.
ஏய் சும்மாலாம் சொல்லக்கூடாதுடா. ஆ திருப்பதி வந்தாவே சாமி கும்பிட மட்டும் இல்லை, பொண்ணு பார்க்க கூட வரலாம் போல இருக்குது.
ஆந்திரா கேர்ள்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஆந்திரா கேர்ள்ஸ்
வடக்கி திரும்ப கேமரா திருப்பு திருப்பு.
ஏ அந்த பச்சை எனக்கு
தூக்குதா? போலாம். இங்க பாருங்க,
நீலாம் வர்ற அதெல்லாம்
கோமாதா.
தீனி அவ்வளோ தமிழ்லேயே எழுதி வச்சுக்கிறான்.
நாங்களும் ஒரு கோமாதாவை கூட்டிட்டு வந்திருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் கருப்பா இருக்கிறோம். இதை காமிக்கிறேன் இருங்க.
ஓ, அந்த அந்த ரகம் மாடு ஓமிட்டேன்.
உங்களுக்கு சொன்னாலும் என்ன காமிக்கிறேன்னு. ஏய் ஏய் வர வர வரங்க.
பாருங்க, ஓடுறான் ஓடுறான் ஓடுறான்.
ஏ ஆ எப்படி நல்லா?
ஏய் எடுங்கடா. அடேங்க அப்பா, எவ்வளோ பெரிய கோபுரம்
ஆ ப்ரோ தஞ்சாவூர் தெரியுமா?
தெரியுமா?
சரி வா காமிக்கிறேன் வா. வெப்பன்
அழகோரின் கூட்டமனே என்ன அடியாறு சாய்த்தாலே.
அவனுக்கு தமிழ் தெரியாது. வா. ஆயிரம் மணி தான் வந்தோம். நாக்கு தள்ளுதுப்பா சாமி.
இதுவும் படிக்கணக்கு தானே நடந்து போனா?
எது இதுவா? இதெல்லாம் கிடையாது. படி ஏறினாதான் படி கணக்கு. இது சும்மா தான், இது கணக்குலயே வராது.
ரைட்டு, முடிச்சுட்டுருவீங்க. நான் இப்படியே திரும்பி வீட்டுக்கு போறேன்.
மான்.
அது கீழே இருக்கிறது குட்டி
பால் குடிக்குது.
பால் குடிக்குதா?
ஏ பால் இது மாத்தி
இது ராங் பொசிஷன் ப்ரோ.
ஆத்தியா.
பாசத்தை கொழியுதுடா.
நவீனா சிங்கம் இந்தா கேமரால பாரு.
இந்த மாதிரிலாம் நாமளாம் என்னைக்கு நான் வர்றது எப்படி?
வா ஆ
இந்த மாதிரிலாம் நாம என்னைக்கு இப்படி வர்றது?
வாங்கிக்கலாம் ப்ரோ. ஏ அவனை அப்படியே திருப்பி கேமரா திருப்பு.
இல்லைன்னா
என்ன ப்ரோ பண்றீங்க?
கல் எடுக்கிறோம் ப்ரோ.
இதை வச்சா அப்புறம்
வீடு கட்டலாம் ப்ரோ. வீடு கட்டலாம், லைஃப்ல முன்னேறலாம்.
இது பண்ணா மட்டும் போதாது, நாம் தான் உழைக்கணும், முயற்சி பண்ணணும்.
ம்
கடவுளே எல்லாமே பார்ப்பாங்களா சொல்லு பார்க்கலாம்.
இருந்தாலும்
அதாவது ஆ கோவிந்தா கோவிந்தா. இது என்னன்னா கடவுளை நம்பலாம், அதுக்காக கடவுளை நம்பிட்டு இருக்கக்கூடாது.
லகோரி.
லகோரியா எங்க வாங்க. அம்பானி கூட சொற்கள் எடுத்து எவனும் எடுத்து வச்சிருக்க மாட்டான். எவனும் பாரு எத்த சொற்கள் எடுத்து. இந்த பெரிய பில்டிங் காமிக்கிறேன் வாங்க. இன்னும் நவீனா, அது என்னது ஈஃபுல் டவரா?
ஆ ஈஃபில் இல்லை, ஐஃபில் டவர்.
அந்த அளவுக்கு சேர்த்து வச்சிருக்காங்க. ஐஃபுல்லா? சாரி ப்ரோ, ஐஃபுல் டவரா?
ஐபிஎல் முடிஞ்சிச்சுடா.
ஐஃபுல் ஆமாடா. ஆ ஐஃபுல் தானே?
Eiffel Tower.
Eiffel டவரா? ஏதோ ஒரு டவரு.
சரி விடு, இங்கிலீஷ் தெரியல, வா போலாம்.
கலைக்கூடாதா?
தலத்தினா ஊடு இடிஞ்சு விட்டுரும்.
என் வீடு ஆல்ரெடி இடிஞ்சு விடுற மாதிரி தான் இருக்குது. செவன் சாட் விளாடலாமா?
செவன் சாட்டில் வேண்டாம் ப்ரோ, பதினாலு சாட் இருக்க மாட்டேங்குது. ஏய் ஏய் அவன்டா
பாப்பலாம். ஏண்டா டே, இதெல்லாம் மூட நம்பிக்கைடா சும்மா. ஆ ஒரு அழகான இதை காமிக்க போகிறேன் பாருங்க. வெயிட் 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 கரு.
ஆனா போட்டோ எடுக்க போய் துரத்தி விட்டுருவீங்கடா.
వాళ్ళందరూ చేప పెట్టుకుని పోతారు.
What a nature.
பக்கத்துலேயே வாங்க.
யார் சொன்ன புலிலாம் பார்க்க முடியாது? கேமரா தூக்கிட்டு முன்னாடி என்ன புலி தானாக வரும். அந்த புலி இந்த வீர புலி ஒன்றும் இல்லை. நான் முன்னாடி இப்போ நீ பெண் புலி
நானு செருப்பு கட்டி அடிப்பேன்.
அப்படிதான் பாய்வ.
நீ பாயும் புலியா?
வாயுனா?
புரியல. இவர் பாருங்க, இவர் மட்டும் தான் திருப்பதி வந்த மாதிரி தெரியுது. நாங்கெல்லாம் வந்து சுத்தி பார்த்த மாதிரி தான்.
ஆமாவா?
ம். ஏன்னா இங்க பாருங்க, சும்மா நின்றுட்டு இருந்தாரு சரியா, சும்மா அது பொட்டு போறேன்னு சொல்லிட்டு இருபது ரூபா பிடிக்கிட்டு போயிட்டாங்க.
இருபது ரூபா நாற்பது ரூபா.
ம் ம் அப்புறம்
ஆமா, நாற்பது ரூபா.
ஏழு மலை ஏறி உனக்காக வந்தேனே,
வர வழியில் டோலிஸ் கண்டேனே,
கூட அவ புருஷனு வந்தானே,
நம்ம லட்டு வாங்கி சென்றோமே,
உனக்கு ரெண்டு லட்டு எனக்கு மூணு லட்டு.
மொத்தம் அஞ்சு லட்டு நம்ம ஆவோம் ஹிட்டு. இன்னொரு நூற்றம்பது கிலோமீட்டருக்கு, ஆ சாரி நூற்றம்பது படி இருக்குது இன்னும். ஸோ அப்பா அந்த மொல்லகளை ஏறி வந்தாச்சு ரசம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி போட்டுக்கிறேன்.
What bro? கோழி.
பார்த்தீங்கன்னா இப்போ புதிய அவதாரம் எடுக்கலான்னு இருக்கிறேன், கமலஹாசன் மாதிரி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதை நீங்கள் பார்ப்பீங்க. எப்படி நவீன?
யார்
அதுதான் எல்லாம் பிளேடு போட்டு நொறுக்கிட்டான்.
அட கிழிஞ்சல.
இப்போ பார்த்தீங்கன்னா புது அவதாரத்தை பார்த்துங்க. பேடாசுமா விக்ரம் மொட்டை பாஸ்.